உலகத்தில் பிச்சைக்காரர்கள் அதிகமா வாழும் நாடு அப்படின்னா அது சவுதி அரேபியா அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுகிறது அப்படின்ட்டு கவலையுடன் சவுதி அரேபியா வெளியிட்டு இருக்குங்க. எங்க நாட்டுல இன்னைக்கு பிச்சைக்காரர்கள் நிறைய பேர் இருக்காங்க, லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கவலையான விஷயத்தை சொன்னது மட்டும் இல்லாம அந்த நாடு பாகிஸ்தானுக்கு ஒரு எச்சரிக்கை விட்டுருக்கு. பாகிஸ்தான்ல இருக்கிற பல பிச்சைக்காரர்கள் எங்க நாட்டுக்கு, அதாவது சவுதி அரேபியாவுக்கு வந்துறாங்க. இதனால சவுதி அரேபியா பிச்சைக்காரர்கள் நாடாக மாறிக்கொண்டிருக்கு. அதனால இனிமேல் பாகிஸ்தான்ல இருந்து எந்த பிச்சைக்காரர்களும் வரக்கூடாது, அப்படி வந்தா கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி சவுதி அரேபியா அரசு தெரிவிச்சிருக்குங்க. என்னப்பா இது, பாகிஸ்தான்ல பிச்சைக்காரர்கள் அவ்வளவு பேர் இருக்காங்களா? ஏன் அத்தனை பேர் ஏன்பா சவுதி அரேபியா போறாங்க அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஏற்கனவே எல்லோருக்கும் தெரியும் பாகிஸ்தான்ல நிதி நெருக்கடி நிறைய இருக்கு அப்படின்னு. அதனால அந்த இருந்து தப்பிச்சு நம்ம எங்கேயாச்சும் போயிடலாம் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான்ல இருந்து பல பேர் வந்து சவுதி அரேபியாவுக்கு ஹஜ் பயணமாகவும் உம்ரா அப்படின்றதுக்கு சுற்றுலாவா போறோம்னு சொல்லி பல யாத்திரியர்கள் வந்து போறாங்க. அப்படி போற யாத்திரியர்களோட சேர்ந்து இந்த பாகிஸ்தான்ல இருக்கிற பல பேர் போயிடறாங்க சவுதி அரேபியா. அங்க நாட்டுல என்னால வாழ முடியல, பாகிஸ்தான்ல வந்து சாப்பாட்டுக்கு வழி இல்லை, வேலைக்கு வழி இல்லை, இருக்கவே முடியல, நான் எங்கேயாச்சும் போய் பிச்சை எடுத்தாச்சும் பொழைச்சிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு பாகிஸ்தான் வந்து பல பேர் சவுதி அரேபியா போறாங்க. சவுதி அரேபியா போனா அங்க வேலை வாய்ப்புகள் நிறைய இருக்கு, அங்க போய் ஏதாச்சும் ஒரு வெளியில பிழைச்சு கொள்ளலாம் அப்படின்னு போகும்போது அந்த நாடு என்ன சொல்லுதுன்னா, நீங்க அங்க வழி இல்லாம வாரீங்க, நீங்க வழி இல்லாம லட்சக்கணக்கில் ஆள் வந்துட்டீங்க, வந்ததுனால என்ன ஆகுதுனாக்க எங்க சவுதி அரேபியால வேலை கிடைக்காம அவங்க வந்து பிச்சை எடுக்க ஆரம்பிச்சுறாங்க அப்படின்ட்டு ஒரு விஷயம் வந்து வெளிப்படுதுங்க. சமய யாத்திரை அப்படின்ற ஒரு போர்வையில வந்து நிறைய பேர் வந்துறாங்க. பாகிஸ்தான்ல இருக்கிறவங்க ஃபுல்லா நாங்க வந்து ஹஜ் யாத்திரை போறோம், உம்ரா போறோம் அப்படின்னு சொல்லி பல விஷயங்கள் போறோம் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் வந்து நேர வராங்க சவுதி அரேபியாவுக்கு வந்து அப்படியே தங்களை போட்டுறாங்க. இப்படி ஊடுருவி ஊடுருவி என்ன ஆச்சுனாக்க இன்னைக்கு பல பேர் லட்சக்கணக்கான பேர் வந்து சவுதி அரேபியால இருக்காங்க. இதனால வேலை கிடைக்காம பல பேர் பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பிச்சை எடுக்கிறதுனால என்ன ஆகுதுனாக்க பிச்சைக்காரர்கள் வந்து எங்க நாட்டுல சவுதி அரேபியால அதிகமாயிட்டாங்க. உலக நாடுகள்லயே எந்த நாட்டுல அதிகமா பிச்சைக்காரர்கள் இருக்காங்கன்னா அது சவுதி அரேபியா அப்படிங்கிற மாதிரி தெரிய வருது. பாகிஸ்தான் வந்து எங்கேயோ ஒரு நாட்டுக்கு போறோம்னு சொல்லி போய் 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 அங்க எல்லோரும் வந்து வேலை வாய்ப்பு இல்லாம பிச்சை எடுக்க ஆரம்பிச்சாங்க. இப்படி உலகம் முழுவதும் பார்த்தோம்னாக்கா தொண்ணூறு பெர்சன்ட் பாகிஸ்தானியர்கள் பிச்சை எடுத்துக்கிருக்காங்க அப்படிங்கிற ஒரு கருத்தையும் அவங்க சொல்லியிருக்காங்க. இங்க யாத்திரியர்கள் நிறைய பேர் பாகிஸ்தான் வந்து வராங்க பாத்தீங்களா, ஹஜ் யாத்திரை உம்ரா இதுக்கு வந்து வந்தா அவங்களுக்கு ஒரு தடை ஒண்ணு போட்டிருக்காங்க.
இனி வரும் யார் வந்து உம்ரா உடைய விசாவுல ஹஜ் யாத்திரை வரணும்னா அவங்களுக்கு வந்து நிறைய கண்டிஷன் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி வந்து யாரும் சவுதி அரேபியாவுடைய அனுமதி இல்லாமல் ஹஜ் யாத்திரை வாரேன் அப்படின்னு சொல்லி வரக்கூடாது அப்படின்னு சொல்லி தடையை போட்டிருக்காங்க. இதனால என்ன ஆகுதுனாக்கா, எங்களுக்கு நாட்டுக்கு வர பிச்சைக்காரர்களுடைய எண்ணிக்கை குறையும். அதாவது அப்படியே மீறி வந்தீங்கன்னு வச்சுங்க, ரெண்டு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கு வந்து அபதாரம் விதிக்கப்படும். அவங்களே வந்து பாகிஸ்தான் வந்து வழி இல்லாம, சாப்பாட்டுக்கு வழி இல்லாம சவுதி அரேபியா வராங்க. அவங்ககிட்ட வந்து பத்தாயிரம் ரியாக்கள் வந்து ஃபைனா போடுவோம் அப்படிங்கிறாங்க. பத்தாயிரம் ரியாக்கள் அப்படின்னா நம்ம நாட்டு மதிப்புல வந்து ரெண்டு லட்சத்தி இருபத்தி மூணு ஆயிரம் அப்படின்ற ஒரு மதிப்பு இருக்குங்க. சரி, இது அபதாரம் மட்டுமா? அதுவும் கிடையாது. நீங்க வந்து நாடு கடத்தப்படுவீர்கள். எங்க நாட்டுக்குள்ள வந்துட்டாங்க, எங்க நாட்டுக்குள்ள வந்துட்டா எந்த பெருமிஷமா வந்து தங்கிட்டீங்க, அதனால என்ன செய்வேன், எங்க நாட்டை விட்டு வெளியேற்றுவோம், நீ வேற நாட்டுக்கு ஓடிக்க, என் நாட்டுல இருக்காது அப்படின்னு சொல்லி வெளியேற்றிடுவோம் அப்படிங்கிற ஒரு கடுமையான சட்டத்தை சொல்லியிருக்காங்க. சரி, எதுக்குப்பா இவங்க பிச்சைக்காரர்கள் இவ்வளவு பேர் இருக்காங்கன்னா, அவங்க பிச்சைக்காரர்களே கிடையாது. பாகிஸ்தான்ல நடக்கிற நிதி நெருக்கடியினால அவங்க வந்து சாப்பாட்டுக்கே வழி இல்லை. இப்போ கூட ஒரு சமயத்துல ஒரு video போட்டிருந்தோம், சாப்பாட்டுக்கு வழி இல்லை, அங்க வந்து வேலைக்கே வழி இல்லை, எதுவுமே இல்லை, ஏதாச்சும் வச்சு நம்ம சாப்பிட்டு பொழைக்கணும், உயிர் வாழணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலதான் எல்லோரும் பாகிஸ்தானை விட்டு வெளியேறாங்க. வெளியேறும்போது அவங்களுக்கு தகுந்த ஏதோ ஒரு நாட்டுக்கு போறாங்க. நாட்டுல போய் அங்க கிடைக்கிறத வச்சு நம்ம பொழைச்சிக்கிடுவோம் அப்படின்னு இருக்கும்போது தான் அங்கேயும் வேலை வாய்ப்பு இல்லாமல் என்ன ஆகுதுனாக்கா வேற வழி இல்லாமல் பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு வந்துடுறாங்க. அப்ப பாகிஸ்தான் வந்து அந்த பாகிஸ்தான் மக்களை வெளிநாட்டுகளுக்கு பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு தள்ளி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த பாகிஸ்தான்ல இருந்த தீவிரவாதமும் ஒரு காரணம் சொல்லலாம். தீவிரவாதத்தை இவங்க வளர்க்குறாங்க வளர்க்குறாங்கன்னு சொல்லி உலக நாடுகள் பல நாடுகள் வலியுறுத்திக்கிட்டே இருந்துச்சு. அதே மாதிரி இந்தியா குற்றம் சாட்டிக்கிட்டே இருந்துச்சு, தீவிரவாதத்தை வளர்ப்பது பாகிஸ்தான் தான். அதோடைய பிரதிபலிப்பு இன்னைக்கு நிதி நெருக்கடியில தள்ளாடி கொண்டே இருக்கிறது பாகிஸ்தான். தள்ளாடுது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு அந்த மக்களவே பாதுகாக்க முடியாம வெளிநாடுகளுக்கு பிச்சைக்காரர்களா அனுப்பிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு அவலம் அப்படின்னு பார்த்தா இது பாகிஸ்தானையே சேரும். பாகிஸ்தானுடைய ஒவ்வொரு நிதி நிலைமையும் ரொம்ப மோசமா இருக்கு. பாகிஸ்தான் வந்து மக்களை காக்க மறந்துருச்சு. அதனாலதான் வந்து இம்ரான் கானுடைய ஆட்சியை கவிழ்ந்தது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இன்னைக்கு நிதி பற்றாக்குறையில இருக்கு. நிதி வந்து தேவைகளுக்காக அடுத்த நாட்டுல கையேந்திக்கு இருக்கு. தன்னுடைய நட்பு நாடுகள்கிட்ட வந்து ஏதாவது பணம் கொடுங்க பணம் கொடுங்கன்னு சொல்லி நாடே வந்து பிச்சை எடுக்கிற மாதிரி தான் அவங்க கேட்டுக்கு இருக்காங்க. அதே நிலைமையில தான் மக்களும் தள்ளப்பட்டு இருக்காங்க. இதே நிலைமை நீடித்தால் உலகத்திலேயே வந்து ஒரு பிச்சைக்கார நாடு, பிச்சைக்கார மக்கள் அப்படின்னா அந்த பாகிஸ்தான் நாட்டையும் பாகிஸ்தான் மக்களையும் கொண்டு போய் இழுத்து விட்டுரும். ஆனா மக்கள் என்ன செய்தார்கள்? பாவம், அவர்கள் குடும்பம், குட்டி பிள்ளைகள் எல்லோ பேரும் இருப்பாங்க. பசி பட்னி எல்லாத்தையும் சகிச்சு கொண்டு இருப்பாங்க. ஒரு மனிதனுடைய அன்றாட தேவைன்னா உடுக்க உடை, உண்ண உணவு, இருக்க இருப்பிடம். அதுக்கே வந்து அந்த மக்கள் வந்து பரிதவித்து கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இதுக்கெல்லாம் மாற்று அப்படின்னா இந்த பாகிஸ்தானுடைய போக்கை வந்து மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படின்னு தான் சொல்லணும். தீவிரவாதத்தை வந்து முன்னெடுத்து போனாங்க, தீவிரவாதத்துக்கு வந்து முழு ஆதரவு கொடுத்தாங்க அப்படிங்கிறத தாண்டி இனியாவது அந்த மக்களுக்காக போராட வேண்டும், மக்களுக்காக செய்ய வேண்டும், அப்படி மக்களுக்காக நாம வந்து துணையா இருக்கணும்னு சொல்லி அரசு தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே இலங்கையில எவ்வளவு பிரச்சனைகள் வந்துச்சுன்னு தெரியும். இதே மாதிரி தான் இலங்கையிலும் நிதி நெருக்கடி வந்தது. நிதி நெருக்கடி வந்தது, மற்ற ஈழத்தமிழர்கள் கொல்லப்பட்டார்கள்னு சொல்லி பல விஷயங்கள் நடந்தது. அதையும் தாண்டி நிதி நெருக்கடியும் தாண்டி திவாலாக போது இலங்கை அப்படின்றதை தாண்டி இன்னைக்கு வந்து முன்னேற போறோம் அப்படின்னு சொல்லி அவங்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா இங்க தீவிரவாதம் இல்லை. இலங்கையில தீவிரவாதம் இல்லாதனாலதான் அவங்க தன்னுடைய மக்களுக்காக வார அரசுகள் முன்னெடுத்து போகுது. அதே மாதிரிதான் பாகிஸ்தானும் தீவிரவாதத்தை வந்து கைவிட்டு விட்டு தன் மக்களுக்காக அரசு வந்து செயல்பட ஆரம்பித்தால்தான் அந்த மக்கள் வந்து பிச்சைக்காரர்கள் அப்படிங்கிற ஒரு அவப்பெயர்ல வந்து தப்பிக்க முடியும். இதை முன்னெடுத்து செய்யுமா பாகிஸ்தான்?